இந்தியா மேட் பண்ணது. இப்போ நீங்கள் இதுக்கு Licence தேவையில்லை, உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
போகிறீங்க, இங்கே பஸ்ஸில் போகிறீங்கன்னா கியர் இருக்குது.
ஆ
ஐயோ, சும்மா சைக்கிள், ஒரு சைக்கிள் நீங்கள் இந்த சைக்கிள் எப்படி
ஆ
எடுத்து
ஓடி
அது சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய இருக்கு என்ன?
அயஸ் பண்ணலாம்.
நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா ஃபுல்லாக 100 கிலோமீட்டர் மட்டும்.
ஓகே
நீங்கள் சொல்லி வச்சிங்களா, ஆர்டர் பண்ணி வச்சிங்கன்னா, புக்கிங் காசு கொடுத்து வச்சிங்கன்னா
மழை தண்ணி படமான காலத்தில் கவர் இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே
R80 ஒன்று இருக்குது.
Okay okay.
பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எங்கள் நம்பருக்கு நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து செஞ்சு தருவோம்.
579 900.
900 ரெடி கேஷன்டா.
ஆ Okay okay.
நீங்கள் லீஸுக்கு எடுக்க போறீங்க, பாதுகாப்பு சின்ன பிள்ளைகளுக்கு
ஆ பின்பக்கம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் சின்ன பிள்ளைகள் எல்லாமே சின்ன.
சின்ன பிள்ளைகளை நம்பி இதை விட்டுட்டு போகலாம். இது அடுத்து பார்க்குறேன், எடுத்துட்டாங்க.
ஆ ஆ இதில் சுவிட்ச் இருக்கு என்ன?
இதை பார்க்குற நிற்கும் போது நீங்கள் என்ன செஞ்சாலும்
வராது. பிரேக் தானே, டிஸ்க் பிரேக் தான் அடிச்சிருக்கேன்.
டிஸ்க் பிரேக், டபுள் சொக்கசோர். நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணீங்கன்னா 120 ஓடும்.
ஆ நல்ல சுமூத்தான சத்தம் தானே.
ஓ, ஸ்டார்டில் நிற்கிது.
ஓ ஸ்டாண்டை தட்டி கீழே தட்டி வந்தோன்னா மோட்டார் நின்று 296.
இது 296. இது லீசிங் இருக்காது.
சின்ன அந்த ஸ்டாண்டை நின்று போகிறாங்க என்ன?
ஓ, நீங்கள் இருந்தும் போகலாம், ரெண்டு கொண்டும்.
ஆ ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்தியாவின் honda தயாரிப்பு உருவான மின்சார முச்சக்கர வண்டி மற்றும் புதிய ரக மோட்டார் சைக்கிள் தொடர்பில். இந்த வகையை நீங்கள் பார்வையிடும் இந்த முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் யாழ்ப்பாணம் வேம்படி சந்தையிலிருந்து யாழ்ப்பாணம் ரயில் நிலையம் செல்லும் வீதி பக்கமாக சுமார் 100 மீட்டர் தூரத்தில் இந்த விற்பனை நிலையம் உள்ளது. தற்போது பலரும் இங்குள்ள முச்சக்கர வண்டியை பார்வையிடுவதுடன் வாங்குவதற்கான ஓர்டர் செய்தும் வருகின்றனர். வாருங்கள் இது குறித்து பார்வையிடுவோம். வணக்கம்.
வணக்கம்.
கடையில வந்து ஒரு புதுவிதமான ஆட்டோ ஒன்று வந்திருக்கு, கொண்டாண்ட மாடல் ஒன்று.
ஓ,
என்ன விதமான அந்த ஆட்டோ ஃபெசிலிட்டியை பற்றி சொல்லுங்களே.
இது மேட் இன் இந்தியாண்டு, இந்தியா மேட் பண்ணது.
ஆ ம்
இப்போ நீங்கள் இது எடுக்க போகிறீங்கடா 799 வரும் எடுக்கிறேன்டா.
ஓ ஆ
லீசிங் இல்லை, இது என்ன நோ Licence. இதுக்கு Licence தேவையில்லை, உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ம் இதில் என்ன உங்களோட டிஸ்பிளேல வரும்?
இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா
பேட்டரி சதவீதம் இதில் காட்டும், எவ்வளோ பர்சன்டேஜ் பேட்டரி இருக்காண்டு.
ஆ ஓ
இப்போ அடுத்தது நீங்கள் எத்தனை இதில் போகிறீங்க, இங்கே பஸ்ஸில் போகிறீங்கன்னா கியர் இருக்குது.
ஆ Okay okay.
இதில் பார்க்குற நிற்கிது. இப்போ நீங்கள் மாற்றினீங்கன்னா இதில் மாறும். ஓடுற ஓடைகளை
ஒவ்வொரு மாற்ற மாற்ற இங்கே மாறும் என்ன?
மாறும். அது அதில் ஓடைகளை நீங்கள் பார்ப்பீங்க.
இதான் அந்த கியர் மாற்றுறது.
ஓ
இந்த இதில் சுவிட்ச் ஒன்று இருக்கா, இல்லை மாற்றிங்கிட்டா சரியா என்ன? 1 2 3 இவ்வளோ தான்.
ம்
ஓகே ஓகே. மற்றது என்னென்ன வேறு இருக்குது? பிளேயர் எல்லாம் இருக்காங்க என்ன?
ஓ இதில் பாட்டு நீங்கள் இங்கே இதில் பாட்டு போடலாம். அப்போ சொன்னாங்க USB அடித்து போட்டு பாட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாட்டு கேட்டுக்கொண்டு
ஓ ஆ இது வந்து நீங்கள் எல்லா ஆட்டோக்கும் பிளேயர் வேறு தானே நீங்கள் கொடுக்குறீங்களா? இது
இது புள்ளைகள் எல்லா ஆட்டோக்கும் வரும்.
வேறு. ஆ
அது செட்டாக அப்படியே வரும். இந்த இதில் ஸ்பீக்கர் இருக்குது ரெண்டு சைட்டும்.
ஆ ஆ அதான் இந்த ஓட்டு என்ன ஸ்பீக்கர் ரெண்டு இது 49 என்ன பேட்டரி சார்ஜ் அளவு என்ன?
ஓ ஓ பேட்டரி எவ்வளோ பர்சன்டேஜில் நிற்கிதாண்டு நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணால் 100 காட்டிட்டு ஓடைக்குள்ளே இது ஸ்மூத், சும்மா நார்மலாக எல்லாரும் ஓடக்கூடிய மாதிரி, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆக்களும் ஓடலாம்.
சரி ஓகே ஓகே. ம்
வடிவா நீங்கள் இதில் இங்கே காலுக்கு பிரேக் இருக்குது, கையில் பிரேக் இருக்குது, கண்ட்ரோல்.
ஆ ஆ ஆ இது கால் பிரேக் என்ன?
ஓ, கால் பிரேக்கும் கிடக்கு, கை பிரேக்கும் கிடக்கு.
ஓகே. ம்
அதில் நீங்கள் இதுவும் இருக்குங்க. ஒன்றில் ஓடலாம், நீங்கள் ஒன்றில் ஒரு ஒரு ஓடக்கூடிய அளவுக்கு ஓடலாம்.
ஆ
நீங்கள் ரெண்டில் ஓடலாம், மூணில் ஓடலாம். கை ஸ்பீட்.
இதில் கண்ட்ரோல் பண்ணுறேன், சுவிட்ச் பண்ணால் சரி தானே?
ஓ ஓ
ஓகே. ம்
அது இதில் உங்களோட ஓன் ஃபெசிலிட்டி எல்லாமே இதில். பைக் சும்மா நார்மல் பைக் ஆட்டோ மாதிரி தான். நீங்கள் சிக்னல் இருக்குது.
இதில் ஃபோன் மற்றது என்ன? சிக்னல், Phone signal. Okay.
இது முன் ஹெட்ல இது ஹெட்லைட்டோ.
Headlight. ஓகே. ம் இப்போ இதில் பொருட்கள் வைக்கலாமே, இடங்கள் இருக்கு.
ஓ, இதில் பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் கொழிய விடலாம்.
முன்னுக்கும் கொழுவலாமே நான் முன்னுது.
இந்த சீட்டை நீங்கள் வேணுமெண்டா இறக்கி விடலாம்.
ஓகே.
கீழே வச்சு போட்டு இதில் நீங்கள் சாமான் வச்சு கொண்டு வரலாம்.
ஆ இதில் என்ன, இதில் என்னதுக்கு சும்மா இருத்தலாமே என்ன சின்ன பிள்ளைய?
இந்த சீட்டு சின்ன பிள்ளைகள் இருக்கலாம்.
ஆ
இதில் நீங்கள் டிரைவர் சீட்டில் டிரைவராக இருக்கலாம்.
ஆ ஆ
பின்ன ஒரு ஆள் ரெண்டு பக்கம் காலை போட்டு இருந்து கொண்டு போகலாம்.
போகலாம்.
அதை நீங்கள் உங்களுக்கு இப்படி இருக்க கஷ்டப்பட்டா இதில் இருக்க போறீங்கண்டா இந்த சீட்டு முன்னுக்கு தள்ளி விட்டு நீங்கள் இப்படி அயஸ் பண்ணலாம்.
ஆ ஆ சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய இருக்கு என்ன? Okay okay.
முன்னுக்கு அயஸ் பண்ணி விட்டு நீங்கள் இதில் இருந்து ஓடலாம் படிவா கம்ஃபர்டபுளாக.
ஆ
அதில் நீங்கள் இதில் மழை தண்ணி படமான காலப்பதில் கவர் இருக்கு எங்கள்கிட்ட. கவர் தருவோம்.
ஆ கவர் மாதிரி போடலாமா?
ஓ, கவர் தருவோம்.
போட்டுட்டு Okay okay. பிரேக்கெல்லாம் என்னம்மா சிஸ்டம் கிடையாது?
எல்லாம் டிஸ்பிளே எல்லாம் இது.
டிஸ்க் பிரேக் தான் என்ன?
ஓ, நீங்கள் வடிவா பயம் இல்லாமல் ஓடலாம்.
ஆ
ஏன் சின்ன பெரிய இது வயசானாக்கள் தான் முக்கியம் கொண்டு வந்தது.
ஓகே ஓகே. சார்ஜ் பண்ணி தான் பாய்க்க வேண்டியது.
ஓ ஓ சார்ஜ் பண்ணு.
ஆனால் சார்ஜ் பண்ணி எவ்வளோ தூரம் போகலாம் சார்ஜ் பண்ண?
இது நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா ஃபுல்லாக 100 கிலோமீட்டர் மட்டும் ஓடலாம்.
ஆ
இது கரண்டி நாங்கள் தரோம், 100 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒரு பிரச்சனை இப்போ ஒரு பிரேக் டவுன் திருத்தணுமாண்டா என்ன உங்களோட சிஸ்டம்?
நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களை அப்படி கொண்டு வர முடியாண்டா நாங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து புரண்டி காலம் இருக்க மாட்டோம்.
ஆ சரி. ஆ ஆ
அது இல்லாட்டி நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே செஞ்சு தரலாம். இல்லை பார்ட்ஸும் எடுக்கலாம்.
சரி. ஆ
இங்கே எல்லா பார்ட்ஸும்
ஆ ஆ மற்ற இந்த சார்ஜர் பேட்டரி கண்டிஷன் எப்படி?
பற்றி நீங்கள்
ஆ
ஒருக்கா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் ஓடும்.
இதுக்கு Licence இல்லையா என்ன?
இதுக்கு Licence தேவையில்லை. நீங்கள் Licence தேவையில்லை.
Licence தேவையில்லை. ஆ
இந்த வடிவா சின்ன பிள்ளைகள 18 வயசு குறைஞ்சாக்களும் ஓடலாம், 50 வயசு மேலே போட்ட ஆக்கள் எல்லாரும் ஓடலாம்.
ஆ
வயசான வயது முக்கியம். அந்த வயசு போன ஆக்களுக்கு தான் கொண்டு வந்த சைக்கிள்.
இது கொண்டு வந்து. ஆ இப்போ நாங்கள் வந்து வளமையாக ஓட்டோ ஓடி பழக்கம் இல்லாட்டியும் இது ஓகேயா இருக்குமா?
இதோ சும்மா சைக்கிள், ஒரு சைக்கிள் நீங்கள் இந்த சைக்கிள் எப்படி ஓடுவீங்களோ அப்படித்தான் இது.
ஆ அதே மாதிரி தான். ஆ ஆ
எப்படி சைக்கிள் ஓடுவீங்களோ அப்படி ஓட சரி.
ம் ஆனால் இப்போ உங்கள்கிட்ட இப்போ நான் வீடியோ எடுக்க இந்த ஒரு ஒன்று தான் நிற்குது என்ன?
ஓ, ஒன்று தான் நிற்கிது. இப்போ ஸ்டோரில் நிற்கிது ஒன்று.
ஆ
அது போனால் அடுத்த மாதம்தான் உங்களுக்கு.
ஆ
நீங்கள் சொல்லி வச்சிங்களா, ஆர்டர் பண்ணி வச்சிங்கன்னா, புக்கிங் காசு கொடுத்து வச்சிங்கன்னா நாங்கள் எடுத்து தருவோம்.
ஓகே. ஆ
கலர் என்ன, இது ஒயிட்டில் நிற்கும், லைட் ப்ளூவில் இருக்குது, ரெட்டில் இருக்குது, மூணு கலர்லேயும்.
ம் ஆ மற்ற லைட் என்னம்மா இது? ரெண்டு மூணு வித்தியாசமா லைட் என்ன மூணு?
ஓ,
இது வந்து ஒரு என்ன எல்இடி மாடல் மாதிரி லைட் வரும் என்ன மாதிரி?
ஓ, இப்போ இந்த புது மாடல் இந்த ஆட்டோவில் எப்படி நம்ம பஸ் லைட் மாதிரி அப்படி லைட் தான்
ஓ ஓகே ஓகே. பற்றி சார்ஜர்னால நான் என்ன எல்லாம் அடிக்குமா இல்லாட்டி என்ன மாதிரி போகணும் தெரியுமா?
இல்லை, அதை முதல் பேட்டரி சார்ஜ் வரைக்குள்ள ரெட் லைட் காட்டி இருக்கும் அது சார்ஜத்தில்.
ஆ ஓ ஓ
அதை பேர்த்த ஃபுல்லாக இருந்ததுன்னா க்ரீன் லைட் காட்டி, க்ரீன் லைட் காட்டினோன்னா பேட்டரி சார்ஜர் எடுத்து போட்டு அதில் பட்டி பட்டி இதுதான் இருக்கும்.
ஆ ம்
பேட்டரி சார்ஜர் இது காட்டும், அதில் ரெட் லைட் க்ரீன் லைட் காட்டும்.
ஓகே ஓகே. மற்றது இது நாங்கள் சார்ஜர் வந்து நீங்கள் என்ன வீட்டுக்கு வந்து பிளாக் அடிக்கணும் அப்புறம் இல்லை நீங்கள் செய்து தருவீங்களா?
ஓ இல்லை இல்லை, வீட்டு புழக்கில் இதெல்லாம் கொள்ளுவல நாங்கள், சாதாரண புழக்கில் கொள்ளுவல நாங்கள்.
சாதாரணமான பிளாக்லேயே விடுதா? ஆ ஓகே ஓகே.
நீங்கள் பேட்டரி பார்த்து தண்டா சரி, எவ்வளோ சார்ஜ் ஒரு டைம் இருக்குது, 3 to 4 ஹவருக்குள்ள சார்ஜ் வரையிடும் ஃபுல்லாக.
ஆ ஆ ஆ வேறு மழை காலங்கள் எப்படி பாவம் பிரச்சனை இல்லையா?
எல்லாம் இதில் நாங்கள் இது கவர் தருவோம்.
ஓ
நீங்கள் மழை காலம் ஒரு ரெண்டு கவரை போட்டுவிட்டு இதில் ரெண்டு சைடும் போட்டு ஒரு தெரியலாம்.
ஓ
இப்போ எல்லாரும் என்ன இதைத்தான் விரும்பி அடிக்க வயசு போன ஆகலும் இல்லை, என்ன லுக்கும் நல்லா இருக்கிறது.
ஓகே ஓகே. ஆ ஓ
அதுக்கு எங்கள் ஷோரூமுக்கு இப்போ 4-5 தொடர்ந்து நான் வாடகை போன கிழமையே 2 போயிட்டு வந்த உடனே இது இப்போ வந்திருக்கு.
ஆ ஆ
இப்போ இதுவும் போக போகுது.
ம்
வாரக்கிழமை ஒரு இன்னொன்று வருது.
வாரக்கிழமை என்ன இதே மாதிரி மாடல் வருதோ இல்லாட்டி என்ன மாதிரி?
இதே மாதிரி மாடல் வருது.
ஆ
இதே மாதிரி 4 சில்ல நிற்கிது. அது Licence உள்ளது, இன்னும் வரையில இங்கே.
ஆ நீங்கள் நல்லா வடிவாக தெரிவு செய்து எடுக்கலாமே என்ன? Licence இல்லை, வடியாக பிரச்சனை இல்லை எடுக்கலாம்.
டெலிவரியும் செய்கிறது, டெலிவரியும் செய்யும்.
ஆ ஆ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி பண்ணால் உங்களை வீட்டை ஒன்றும் தருவீங்களே என்ன?
ஓ ஓ அதுக்கு பேமெண்ட் ரெண்டு கட்ட வேண்டி வரும், டெலிவரி சார்ஜ் உண்டு.
ஓகே ஓகே. ஆ ஆ
டெலிவரியெல்லாம் செஞ்சு எலக்ட்ரிக் பைக் இப்போ பேட்டரி பைக்கில் லீடர் R80 ஒன்று இருக்குது.
ஆ Okay okay.
இது பேட்டரி மாடல் என்ன
இது என்ன மாதிரி விதங்கள் இருக்குது?
ஸ்பீடும் இது இல்லை.
என்ன இது?
இப்போ கலரில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் இருக்குது, பிளாக்கில் இருக்குது, சில்வரில் இருக்குது.
ம் ஓ
அங்கே இல்லை உடல்லே நிற்கிது.
ம்
நீங்கள் எடுக்கலாம். வந்தால் ஆர்டர் பண்ணீங்க, புக்கிங் காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிற்கும். இங்கே பைக் சொல்லிட்டு போனீங்கன்னா
ஆ சரியா. இப்போ இதில் நிற்கிற 3 பைக்கும் வந்து என்ன ஏற்கனவே ஓட செய்துட்டு நீங்கள் காட்சிக்கு வச்சுக்கிறீங்களா?
இது போண்டே போக போகுது. இதுவும் போக போகுது.
என்ன பாப்பது?
சொல்லிட்டு கொடுத்தாச்சு.
ஆ அப்போ ஒரு பைக்குண்ட வெளியே என்ன ஆகுது?
இது 579 900 900 ரெடி கேஷுண்டா.
579 900. ஆ Okay okay.
நீங்கள் லீஸுக்கு எடுக்க போறீங்கன்னா இப்போ 70 கட்டுனீங்கன்னா 26 27 கட்ட வேண்டிய வரும் மாதத்துக்கு.
ஆ
3 வருஷத்துக்கு நான் போட்டு தருவோம்.
ஆ
லீசிங் இந்தியா நாங்கள் செஞ்சு போட்டு தருவோம்.
ம்
அதே நீங்கள் 2 லட்சம் கட்டி எடுத்தீங்கன்னா, தொகையாக கட்டி எடுத்தீங்கன்னா 13 500 14 கட்ட வேண்டிய வரும்.
ஆ ஆ சரி சரி ஓகே.
3 வருஷத்துக்கு. 2 வருஷத்துக்கும் போட்டு தரலாம். கட்டு காசுக்கு இதாக இருக்கும்.
அரே இந்த பிரேக் என்ன டிஸ்க் பிரேக் தானே?
ஓ டிஸ்க் பிரேக், ஓ ரெண்டு பக்கம் டிஸ்க் பிரேக் இருக்குது.
என்ன ரெண்டு பக்கம் இருக்கு.
ஓ அதுக்கும் டிஸ்க் பிரேக் தான், இதுக்கும் டிஸ்க் பிரேக்.
ஆ பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் டிஸ்க் பிரேக் வந்துருக்குது.
மற்றது சார்ஜ் எப்படி அது இந்த விதத்தை சொல்லுங்க.
ஓ இது மோக நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணீங்கன்னா 120 ஓடும்.
ஆ Okay okay, 120. ஆ
நீங்கள் ஓடுறதே போதும். 35-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனீங்கன்னா 120 130 போ.
ஆ ஆ மற்றது இப்போ பட்டியல் என்ன சார்ஜர் பிரச்சனையெல்லாம் எப்படி? ஒன்றும் இல்லை.
பேட்டரி நாங்கள் 2 வருஷம் ஒரு தரம் பேட்டரிக்கு இதா 2 வருஷம் ஓ ஸ்டார்டில் இருக்குது.
எத்தனை வயசு வரண்டி? இதான் ஸ்டார்ட் என்ன இது?
இதில் 99% பேட்டரி இது இருக்குது.
ஓ
இதில் பார்க்கல நிற்கிது. பார்க்கல நிற்கும் போது நீங்கள் என்ன செஞ்சாலும்
வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை.
ஒரு இது இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் சின்ன பிள்ளைகளை நம்பி இதை விட்டுட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ இதில் சுவிச்சிருக்கேன் என்ன?
இது அடுத்த பார்க்கல எடுத்துட்டா தான் பார்க்க இதில் எடுப்பாங்க.
ஓ
அது பார்க்க எடுத்துட்டீங்கன்னா பேட்டரி சரி வேறு செய்யுங்க.
ம்
பேட்டரி பின்ன இதில்
ஒரு சின்ன ஒரு சத்தமே இல்லை, நோமலாக போகுது என்ன?
ஓ ஒரு சத்தம் இல்லை, சும்மா நோமல்.
ஆ right right. இப்போ வேலை செய்தானே எல்லாம் இப்போ நோமலாக போய் கொண்டிருக்காங்க அப்படியே?
ஓ ஓ போய் கொண்டிருக்குது.
ஆ ஃபுல்லாக சார்ஜ் எதுனா எவ்வளோ கிலோமீட்டர் போகும்?
இது 120 130. நீங்கள் போடுற இதை பொறுத்து.
ஆ ஆ
நீங்கள் ஓ லீடர் RIT வந்து இப்போ ஸ்ரீலங்கன் கம்பெனி இல்லை.
என்ன முதல் லீடர் என்ன? லீடர் இது ஸ்ரீலங்கா கம்பெனி.
ஓ ஸ்ரீலங்கன் தான், எல்லாம் ஸ்ரீலங்கன் தான்.
ஆ இப்போ உங்கள்கிட்ட மூணு இது வந்து இந்தியன் டெய்லி என்ன?
ஆ இந்தியாண்டு இல்லை, எங்களை இது ஸ்ரீலங்கன் கம்பெனி என்று நீங்கள் ரைஸ் அண்ட் அடித்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கம்பெனி இதை அப்படியே ஃபுல்லாக காட்டுவாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ அந்த இதான் லோகோ என்ன?
நீங்கள் ஓ
மற்ற இதுக்குள்ள இப்போ ஒரு பிரச்சனை திருத்த வேணும் பண்ணாலும் எங்கே கொண்டு வரோம்? உங்களோட தனி ஏஜென்ட் இருக்குவாங்க.
இல்லை, நீங்கள் சொன்ன உங்களை கொண்டு வர முடிஞ்சால் இங்கே கொண்டு வரலாம்.
ஆ
உங்களை கொண்டு வர முடியாத பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எங்கள் நம்பருக்கு நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து செஞ்சு தருவோம்.
ஆ
பேட்டரி இது பேட்டரி லிதியம் பொஸ்பரஸ் பேட்டரி என்ற வழியா லிதியம் பொஸ்பரஸ் பேட்டரி என்று நல்ல குவாலிட்டி பேட்டரி.
மற்ற சொல்லுங்க பேட்டரி. ஓ
அதான் இங்கே எல்லாத்துக்கும் இப்போ பேட்டரி சைக்கிள் எல்லாத்துக்கும் போடுற பேட்டரின்னா அதுதான்.
ம்
அதுக்கு நாங்கள் 2000 ப்ளஸ் சார்ஜிங் சைக்கிள்.
ஆ 5ல் இருக்குங்க. இதான் அந்த கம்பெனி என்ன விளம்பரம்?
ஓ
ஆ இது 2000 பேர்ஸ்
ஓ 2000 தடவை நீங்கள் சார்ஜ் பண்ணலாம்.
ஆ
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சார்ஜ் பண்ணாலும் 6 வருஷத்துக்கிட்ட நீங்கள் வடிவாக இல்லை.
ஆ
ஒரு நாளைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்க.
சரி என்ன?
அப்படி உங்களுக்கு தேவை வேற. நீங்கள் என்ன இப்போ இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து எங்கே மட்டும் போகலாம்? கிளிநொச்சி மட்டும்
ஆ ஓகே, ஃபுல்லாக சார்ஜ் பண்ணால் போகலாமே என்ன?
ஓ போகலாம்.
Okay okay. மற்ற சார்ஜர் வயர் பின் இதிலெல்லாம் நார்மலாக வீட்டுக்கு பாய்க்கிற மாதிரியே பாய்க்கிறாமே என்ன?
ஓ ஓ நீங்கள் வீட்டுக்கு இது போல் கிளே அடிச்சு விடலாம்.
ஆ
அந்த இதில்
எங்கே இல்லை சார்ஜ் போகிற இடம் இது?
சார்ஜ் போடுறது இங்கே இருக்குது.
ஆ எதான் சார்ஜ் போகிற இடம் என்ன?
ஓ சார்ஜ் போடுறது இங்கே இருக்குது.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் சார்ஜிங் கிடக்கு.
ஆ இதில் ஃபோனு சார்ஜ் பண்ண USB.
ஓ
ஆ ஓகே ஓகே. அதில் சார்ஜ்.
இதில் ஃபோன் சார்ஜிங் கிடக்கு.
ம்
அதை டிக்கி ஓப்பன் பண்ணுறேன்னா இதுலேயே நீங்கள்
ம்
கவர்மெண்ட் ஓ கவர்மெண்ட் இதில் சார்ஜர் இது.
டிக்கியும் கீ தானே என்ன? இதை சார்ஜரா
இது நீங்கள் தேவைண்டா இதில் ஓ ஓ நீங்கள் தேவைண்டா உங்களை ஒளி தருவேன்.
பின்னால ஒரு பாதுகாப்புக்கு இருக்கு என்ன பின்பக்கம் வந்து.
நாங்கள் தேவைண்டா கழட்டி விடலாம். இல்லாட்டி நீங்கள்
ம் என்ன ரிப் சுவிட்சும் இருக்காங்க அப்படி?
இது நீங்கள் பேட்டரி பத்து பாய்க்கலைன்னா ஆஃப் பண்ணி விடலாம்.
ஆ ஆன் பண்ணி.
இல்லாட்டி ஆன் பண்ணி விடு.
ஆ ஓகே ஓகே
வடிவா சாமான் இதுவும் சும்மா நோ எல்லா பைக்கு மாதிரி தான் சாமான் நல்ல பெரிய இடம்.
Okay okay. ஆனால் என்ன இதுக்கு Licence வேணுமே?
ஓ இதுக்கு Licence Licence ஏண்டா இது 68 ஓடும் கிலோ ஸ்பீட்.
மோட்டார் சைக்கிளை பொறுத்தவரை Licence தானே? ஆ ஆ ஓகே.
அந்த வழியாக Licence இதுக்கு இருக்குது.
ம் Okay okay. வேறு எப்படி விற்பனை எவ்வளோ போயிருக்கோ, ஆர்டர் வந்திருக்கோ?
ஓ அதான் இன்றைக்கு ரெண்டு போகுது ரெண்டும்.
ஆ
இப்போ நேற்று தான் வந்தது, முதல்ல புதுசாக வந்தது.
ஆ
இன்றைக்கு ரெண்டும் போக போகுது.
இது அதே பைக் தானே என்ன?
இது இது பெட்ரோல் பைக்கு, அது சேர்ந்து
இது பெட்ரோல். ஆ ஆ இது வந்து அதே மாடல் மாதிரி ரைடில் இது பெட்ரோல்.
இது லைட்டில் இது பெட்ரோல். இது ஸ்ரீலங்கன்னா இல்லை, பார்ட்ஸ் எல்லாம் இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாம் இங்கே.
ஆ ஆ ஆ இது எப்படி பெட்ரோல் எவ்வளோ?
இது நீங்கள் லிட்டருக்கு 50 55 பாய்க்கும்.
ஆ இதுக்கும் பிரேக் தானே? டிஸ்க் பிரேக் தான் அடிச்சிருக்கேன்.
டிஸ்க் பிரேக் டபுள் சொக்கசோர்.
Okay okay. தனியாக பெட்ரோல் அந்த சார்ஜ் அப்படியான சிஸ்டம் இல்லை. ஆ
இதுலேயும் ஃபோன் சார்ஜிங் எல்லாம் கிடக்கு.
ஆ Okay okay. ம் இதில் சார்ஜ் இருக்கு என்ன?
ஓ
ம் நல்ல சுமூத்தான சத்தம் தானே?
ஓ உங்களுக்கு அந்த பம்பிங் அதெல்லாம் இல்லை, சும்மா ஓ அதான் நீங்கள் இதில் இன்னொன்று இருக்கு.
ஓகே ரைட். சீட்டும் ஒரு வித்தியாசமான சீட்டாக இருக்கு என்ன?
நீங்கள் சைட் ஸ்டாண்டில் விட்டீங்கன்னா சைட் ஸ்டாண்ட் அதில் விட்டால் ஸ்டார்ட் நின்றுடும்.
எது? ஓ ஆ அப்படியும் இருக்கே.
நீங்கள் சைட் ஸ்டாண்டில் நிற்கும் போது ஸ்டார்ட் அடிபடாது.
ஆ
அவ்வளோதான். நீங்கள் அந்த பேருந்து அதை கொண்டு போய் மெக்கானிக் செல்லில் நீங்கள் காட்டுவீங்க, அதில் பார்த்து கொண்டு கொண்டு வந்து இதெல்லாம் தெரியாது.
ஆ பார்த்தேன். சில பேருக்கு விட தெரியாது, அந்த முறை தெரியாதானே.
அதான் நான் சொல்லி தான் கொடுக்குறது. இந்த சைட் ஸ்டாண்ட் என்னென்னா ஸ்டார்ட் அடிபடாது.
இப்போ ஸ்டார்ட் பண்ணி போட்டு தட்டுங்க இருக்கு.
இப்போ சைட் ஸ்டாண்ட் ஸ்டார்டில் நிற்கிது,
ஆ ஓ ஸ்டாண்டை தட்டி கீழே தட்டி வேணும்னா மொட்டை நின்றுது.
நின்று
பாதுகாப்பு தானே. ஓகே.
நிற்கின்ற.
இது என்ன இது?
இது நம்பர் பிளேட் போடுறதுக்கு.
ஆ தட்டு.
இது கண்ணாடி வேணும், கண்ணாடி.
ஆ ஆனால் அளவான இது இடம் தானே.
இதில் டூல் கேட். ஓ டூல் கேட் இருக்குது.
ஆ இது எத்தனை லிட்டர் என்ன?
இது 4 4 5 5 4 5.
5 4 5 4 5. ஆ ஆ சிக்னல் அடிங்க. ஆ இந்த சைடில் அடக்கு.
இதில் முன்னுக்கும் அப்படிதான், முன்னுக்கும் அப்படிதான்.
அங்கே போடுங்க.
அதில் இதில் கிடக்கு.
ஆ ஆனால் இந்த தனிப்பட வித்தம் பூட்டின மாதிரி இல்லையா, வித்தியாசமானதாக இருக்கு. ஆ முன்பக்கம் என்னம்மா இப்போ?
முன்பக்கம் இதுக்கு தான் சிக்னல் லைட்.
அது கீழ்ப்பகுதியில் வந்திருக்கேன்னு.
ஓ, இதில் சிக்னல் லைட். நீங்கள் திரும்ப அந்த சிக்னல் லைட் இல்லை, இதுக்கு அப்படியே செட்டாகவே அதில் வந்துடுது.
ஓகே. ஆ ஓகே. ஹெட்லைட் என்ன மாதிரி ஒண்டி தானே என்ன?
ஓ
ஹெட்லைட்டு எப்படி இது மாதிரி தானே?
ம்
தனி முன்னுக்கு பட்ட லைட்டாக இல்லை. ஓகே. அப்போ இந்த பைக்குண்ட விலை என்ன மாதிரி போகுது?
இது 796 500 ரெடி கேஷ்ண்டா நீங்கள் எடுக்கிறாண்டா.
796 500.
500 ரெடி கேஷ் எடுக்கிறண்டா.
ஆ ஆ
இப்போ லீஸுக்கு போகிறேன்னா டவுன் பேமெண்ட் 169 கட்ட வேண்டி வரும்.
சரி. ஆ
169 பார்த்தீங்கன்னா மாதம் 26 27 கிட்ட கட்ட வேண்டி வரும் 3 வருஷத்துக்கு.
ம் ஆ Okay okay. ஆ எப்படி இதுக்கு மேலே ஆர்டர் வந்துருக்கோ இப்போ?
ஓ, இதுவும் போயிட்டு முந்தின என்ன இந்த வெள்ளிக்கிழமை தான் 2 பேர் எடுத்தாங்க. இந்த வெள்ளை ஒயிட்டும் பிளாக்கும் எடுத்தாங்க.
ஆ ஆ
அது போயிட்டு இப்போ புதுசாக இது வந்திருக்கு.
Okay okay.
இன்னும் கண்ணாடியோட கூட்டையெல்லாம் அப்படியே வந்து நிற்கிது. கூட்டம் இதுதான்
ஆ ம் என்னதான் விலை என்றாலும் யாழ்ப்பாணத்தில் பைக் போகிறதும் வேனும் போகுது என்ன?
பைக் போகிறது அது கூட இப்போ எலக்ட்ரிக் தான் இல்லை.
ம் ம்
ஏன்னா பெட்ரோல் செலவு இல்லை தானே. நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணிட்டு இந்த மாதத்துக்கு ஒரு 400 500 தான் சார்ஜ். இந்த கரண்ட் காசு வேற போகுது உங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
பெட்ரோல் காசு இப்படி வேணும்னா மாதம் ஒரு நாளைக்கு இப்படி வேற போகுது. நீங்கள் அதை இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இது லொக் இருக்குது.
ஆ
நீங்கள் லொக் பண்ணி விட்டீங்கள்டா இப்போ சில்ல நீங்கள்
ஓ இது அது போர்டிங் பண்ணுது.
இது என்ன என்ன கார் மாதிரி தான், மினி கார்.
ஓ கார் மாதிரி அதே இதுதானே என்ன?
இன்னொன்று நிற்கிது அதே மாடல் தான். ஓ, இது 100 இது 150 கிலோமீட்டர் ஸ்பீட்.
இது 150.
150 நீங்கள்.
இது சார்ஜ் தானே என்ன?
ஓ, இதுவும் சார்ஜ் வச்சா இது 3 வருஷம் வாரண்டி இதோட.
ஆ Okay okay.
இதுக்கும் பேட்டரிக்கு 2 வருஷம் வாரண்டி வரும்.
ம் இது என்ன சார்ஜ் எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் ஏற ஃபுல்லாக ஏறுறாண்டா?
இதுக்கு 3 to 4 hour, 3 to 4 hour வரும் சார்ஜ் பண்ணுற ஃபுல்லாக.
3 4. ஆ Okay okay.
அதை நீங்கள் பாய்க்கிற பாவனையை பொறுத்து. நீங்கள் இப்போ ஒரு மந்த்லி நீங்கள் சார்ஜ் பண்ணணுமெண்டா இப்போ நீங்கள் சும்மா ஒரு நாளைக்கு எத்தனை இல்லை 10 20 ஓடுனீங்கன்னா கிழமைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணால் சரி.
ஓ ஓ ஆ
ஏன்னா 150 ஓடணும் தான் இது. 150 கிலோமீட்டர் ஓடுன வழியாக நீங்கள் மந்த்லி ஒரு நாளைக்கு நீங்கள் 20 30 கிலோமீட்டர் தான் ஓடுவீங்களாண்டா கிழமைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணி கொண்டு வடிவாக காணும்.
ஓகே. சார்ஜ் பண்ணவே காணுமா என்ன? ஓகே. இல்லை இல்லை இதுவுமே தானே 669 தானே ரெடி கேஷுக்கு?
669 போகுது. நீங்கள் ரெடி கேஷ்.
ஓ
இப்போ டவுன் பேமெண்ட்டாக 70,000 கட்டிட்டீங்கள்டா இதுக்கு 28 கிட்ட முடியும் மாதம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
36 மாதத்துக்கு நான் போட்டு தருவோம்.
ம் இப்போ இது சேம் எல்லாம் உங்களோட இதுதானே என்ன? அதே தான்.
இதில் என்ன ஒரே இது
என்னென்ன கலரில் வேறு இருக்கும் கூட?
இதில் இப்போதைக்கு ரெண்டு நிற்கிது. இது வேறும் கலர்கள் சில்வரில் வேறும், ரெட்டில் இருக்குது, க்ரீனில் இருக்குது.
ஆ ம் இதான் எல்லாம் சேம் தானே என்ன?
இது அந்த R80, இது 600 லீட்டர், இது R80.
ஆ ம்
நீங்கள் உங்களை தேவையான இதில் பூட்டி கிடக்கு.
பின்பக்கம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பு சின்ன பிள்ளைகளுக்கு வந்தால் பாதுகாப்புக்கு இதில் கிடக்கு.
சின்ன பிள்ளைகள் எல்லாமே ம். எல்லாம் புது புது வாகனங்க வந்து ரங்கு தானே.
இப்போ எல்லாரும் எலக்ட்ரிக் தானே.
ஆ.
இதைக்கு பெட்ரோல் இப்போ இதாண்டாது. எப்போ பெட்ரோல் விலை கூட்டும் குறையும் சொல்ல முடியாது.
ம். ஓ, இது சார்ஜ் பண்ணி போட்டு.
சார்ஜர்ண்டா உங்களுக்கு
ம். இப்போ பிஒய்டி கார் கூட நல்ல இதான் சார்ஜே வர வலிக்கிட்டு யாழ்ப்பாணம்.
இப்போ கார்லாம் சார்ஜில் வேலை வலிக்குது.
ஓ, கார். ஓ. ம். இதுலேயே ஒரு சின்ன இது இது என்ன சொல்றது, இது சின்ன இது அந்த ஸ்டாண்டை நின்று போகிறதாக்கும் என்ன?
ஓ, நீங்கள் இருந்தும் போகலாம், ரெண்டு கொண்டும் போடக்கூடிய மாதிரி.
ஆ. என்ன இதில் போகுது?
இது ரெண்டு 96.
296.
இது லீசிங் இருக்காது.
ஆ.
அது இது டிஸ்பிளேல எப்படி காட்டும், அதை பாட்டு கேட்கலாம் நீங்கள்.
ஆ. இது எந்த கொம்பை? இந்தியாண்டியோ
இது ஜப்பான். நீங்கள் வந்தால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விலையை பேசி எடுக்கலாம்.
ஜப்பான்?
நல்ல வாழை மலிவாக நீங்கள் எடுக்கலாம்.
ஆ. ம்.
அதோட இப்போ எல்லாருமே பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிக்கு மாறினால உங்களுக்கு உங்கள்கிட்ட பெட்ரோல் காசை இப்போ சேமிக்க போறீங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டியது இப்போ இந்த பேட்டரி மாடல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசும் சேமிப்பாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
ஒரு சொத்து சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். இப்போ இது நீங்கள் லீசிங் எடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன கட்டு காசு வந்துகொண்டே இருக்க போகுது, கட்டிக்கொண்டே இருக்க போகுது.
ஆ. அதான் அதான்.
அதோட பெட்ரோல் காசு மாதம் மாதம் மாதத்துக்கு நீங்கள் எப்படியும் 15 16 பெட்ரோலுக்கே செலவழிக்க போறீங்க.
ம். ஓகே.
அதுக்கண்டா உங்களுக்கு என்ன கரண்ட் காசு 2000 ரூபா போகுது மாதத்துக்கு. அதோட உங்கள்கிட்ட சொத்து அது சொத்தாக போக போகுது உங்களுக்கு.
ம்.
இது இப்போ உங்களுக்கு இதன்னொண்டே இருக்க போகுது, சொத்தாக இருக்காது.
அப்போ இப்போ இந்த மோட்டர் சைக்கிள் வேண்டணும் விட உங்களோட எங்கே வந்து உங்களோட வேண்டணும்? இந்த கடை எங்கே இருக்குது சொல்லுங்க.
இதான் வேம்படி சந்தையிலேருந்து நீங்கள் இப்படி இந்தியாவில் வந்து நீங்கள் ஒரு 100 200 மீட்டர் தூரத்தில் அந்த கடை.
வாங்க வாங்க. வேம்படி சந்தை, வேம்படி சந்தையிலேருந்து அங்கால டொமினோ பீஸா, அது பக்கத்துலேயே இந்த கடை கிடக்கு.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா விதம் விதமான மோட்டர் சைக்கிள் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது, சார்ஜும் இருக்குது. இந்த ஓட்டோ தான் இப்போ அதிகமான வரவேற்பு இருக்கு என்ன.
ஓ இப்போ எல்லாரும் விரும்புகிற ஒரு வாகனம்னா இதுதான். இப்போ இந்த வயசான வெளிநாட்டுலேருந்து வரார்கள், அவை எல்லாரும் இப்போ இதை எடுக்க தான் இருக்கிறாங்க.
அதாவது இப்போ பின்னால வந்து ஒரு பெரிய ஆளும் ஒரு சின்ன பிள்ளையும் இருத்தலாமே என்ன மடியில என்ன.
ஓ, வடிவாக இருக்கலாம். நீங்கள் இந்த கால் போட்டு ரெண்டு பக்கம் கால் போட்டீங்கன்னா ஒரு ஆள் டிரைவர் சீட்டில் இருக்க, சின்ன பிள்ளை ஒரு ஆளை இருக்க வச்சுட்டு கூடிய Licence இல்லை தானே.
ம். ஆ. ம். ஆ. ஆ.
அப்போ இல்லை
ரோட்டால போறவையும் வந்து வந்து தான் பார்த்தேன் என்ன.
எல்லாரும் ஒதுக்கால போகிற வார எல்லாரும் இதைத்தான் பார்த்தோண்டு இப்போ.
அதான். ம். நன்றி.
இந்த காணொலி உங்களை பிடித்திருக்கும் என நம்புகிறேன். என்ன YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்க கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.